Welcome friends, maashaa designs கூடைகளுக்கான விலைகள் பகுதி 3 பார்க்க போகிறோம். அதாவது பார்ட் 3 பார்க்க போகிறோம். இதில் நம்ம சின்ன சின்ன பொருட்களுக்கான விலை எல்லாமே பார்ப்போம். இது எல்லாமே நமக்கு plastic wire craft தான். சின்ன சின்ன ஐட்டமாக நம்ம போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பர்ஸ், அந்த இந்த மாதிரி பென் ஸ்டாண்ட், இந்த மாதிரி ஐட்டங்களுக்குள்ள விலைகள்லாம் பார்ப்போம். இப்போ சின்னதாக ஒரு பர்ஸ் பார்ப்போம். இந்த பர்ஸ்லாம் எப்படி போடுறதுங்கிற டியூட்டோரியல் போட்டிருக்கேன். கிராஸ்கட் மாடல் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த பர்ஸ் நம்ம 50 ருபீஸ்க்கு சேல் பண்ணலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா நான் ஜிப் வச்சு தைச்சிருக்கேன் பாருங்கள். ஜிப் வச்சு தைச்சிருக்கிறதுனால நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் இந்த பர்ஸ். ஸோ இதை நம்ம 50 ருபீஸ்க்கு சேல் பண்ணலாம். இது ரொம்ப ஈஸி தான். எப்படி தைக்கிறது எல்லா மெத்தடும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம 50 ருபீஸ்க்கு சேல் பண்ணலாம். அடுத்து நம்ம ஆம்லா not purse பார்க்க போகிறோம். இந்த டியூட்டோரியல் நான் இப்போ காமிக்கிற எல்லாமே உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்தேன். அதை நீங்கள் போட்டு எப்படி சேல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இதையும் நான் உள்ள துணி வச்சு தான் தைச்சிருக்கேன். எப்படி தைக்கிறதுலாம் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவில் பார்ட் 2ல் இருக்கும் எப்படி தைக்கிறதுன்னு. இந்த பர்ஸோட விலை நமக்கு 120 ருபீஸ், அதாவது 120 ரூபாய் ஆகும். ஏன்னா நமக்கு இதில் வேலைப்பாடு அதிகம், ப்ளஸ் நம்ம மேலே வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒயர் எடுத்து நம்ம இந்த கிராஸில் போட்டிருக்கோம். ஸோ நம்ம இதை 120 ருபீஸ்க்கு சேல் பண்ணலாம். இது நான் சின்னதாக போட்டிருக்கேன். நீங்கள் இதில் இன்னும் ஒரு லைன் கூடுதலாக போட்டு சேல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த 120 ருபீஸ்க்கு கரெக்டாக சேல் ஆகும். டிசைனும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எப்படி போடுறதுங்கிற வீடியோ ஏற்கனவே நான் போட்டாச்சு. அதோட பிளேலிஸ்ட் கீழே இருக்கும், அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் தனியாக அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன். இது நம்ம 120 ருபீஸ்க்கு 120 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். இதோட டியூட்டோரியல் நான் போடலை. இது நார்மலாக கிராஸ்கட்டில் நம்ம போடுறது தான். ரெண்டு ரெண்டு பூவாக வச்சு போடணும். இது உங்களுக்கு தெரியும், அதனால் நான் இதோட டியூட்டோரியல் போடல. வேணும்னா சொல்லுங்கள், போடுறேன். இதை நம்ம 80 ருபீஸ்க்கு சேல் பண்ணலாம். உள்ளுக்குள்ளே நீங்கள் துணி வச்சு தைச்சிக்கோங்க. அதெல்லாம் சேர்த்து தான் நான் 80 ருபீஸ் சொல்கிறேன். 80 ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணலாம். நம்ம இந்த பர்ஸில் தைச்சிருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே துணி வச்சு தைச்சி அதுக்கப்புறமா நீங்கள் சேல் பண்ணுங்கள். வெறுமனே நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா நீங்கள் 50 or 60 ருபீஸ்க்கு தான் சேல் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி துணி வச்சு தைச்சி கொடுத்தீங்கன்னா வாங்குறவங்களுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஒருவேளை சில பேர் துணி வேண்டாம் நானே தைச்சிக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ரேட் குறைச்சி கொடுக்கலாம். நம்ம வீடியோ பார்த்து போடுறதோட மட்டும் இல்லாமல் சேல் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதை நம்ம 80 ருபீஸ்க்கு உள்ள துணி வச்சு ஜிப் வச்சு தைச்சி கொடுத்தீங்கன்னா 80 ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணலாம். நீங்கள் வாங்க விரும்பினால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். 9445266602, 9445266602 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இது நெல்லிக்காய் முடிச்சு போட்டு ஒரு சின்னதாக ஒரு பென் ஸ்டாண்ட் மாதிரி போட்டிருக்கோம். இது எல்லாமே நமக்கு ரொம்பவே உபயோகமான பொருட்கள் தான். இதை நம்ம 40 ருபீஸ்க்கு சேல் பண்ணலாம். 40 ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணலாம். இதெல்லாம் மீதமான ஒயர்ஸ்லாம் நம்ம போடக்கூடியதான். நான் ஒரே கலரில் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த மிச்சமான ஒயர்ஸில் நீங்கள் போட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். வாங்குறவங்களுக்கும் சரி, கொடுக்குறவங்களுக்கும் சரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நான் ஒரே கலரில் போட்டிருக்கேன். இந்த டியூட்டோரியலுக்காக நான் ஒரே கலரில் போட்டிருக்கேன். நீங்கள் மீதமான ஒயரில் போடும்போது உங்களுக்கு அது லாபமாக இருக்கும். அதுக்காக நான் இந்த ஐடியாவை சொல்கிறேன். 40 ருபீஸ்க்கு 40 ரூபாய்க்கு நீங்கள் இந்த மாதிரி பென் ஸ்டாண்ட் போட்டு சேல் பண்ணலாம். எப்படி போடுறதுங்கிற வீடியோலாம் நான் ஏற்கனவே போட்டுட்டேன். இந்த சின்ன கூடை எல்லாமே குட்டி பிள்ளைங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கிஃப்ட் ஆர்டிகல்ஸ்லாம் இப்போ கேட்குறாங்க. அந்த மாதிரி ஐட்டங்களுக்கு இந்த குட்டி குட்டி கூடைகள்லாம் போடலாம். இதில் நான் சின்னதாக அந்த ஹேண்டில் போடலை. இது நீங்கள் ஹேண்டில் போடாமல் சின்னதாக ஃப்ளவர் வாஸ் மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் 15 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். இது உங்களுக்கு கைப்பிடி இல்லை பார்த்தீங்களா, சின்னதாக ஃப்ளவர் வாஸ் மாதிரி நீங்கள் இதை வச்சுக்கலாம். அலங்காரமாகவும் வச்சுக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு சின்ன கைப்பிடி போட்டு 15 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். இது ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். அதனால் இது நமக்கு 15 ருபீஸ்க்கு போகும். நிறைய ஆர்டர் எடுத்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதுக்காகத்தான் உங்களுக்கு இதெல்லாம் நான் காமிக்கிறேன். சின்ன சின்ன பொருட்களுக்கெல்லாம் விலை சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அதனால தான் உங்களுக்கு ஒரு கைடன்ஸாக இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். இது நமக்கு செவத்தில் மாட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ள ஃப்ளவர் வாஸ். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உயரமாக போடணும். நான் ஒயர் கம்மியாக எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கிராஸில் போடும்போது நார்மல் not போட்டுட்டு அதுக்கடுத்து நான் கிராஸில் போட்டிருக்கேன். இது இன்னும் ஒரு 4 லைன் போட்டு கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா இதை நீங்கள் ஜோடி 50 ரூபாய்க்கு, அதாவது ரெண்டெண்ணம் 50 ருபீஸ்க்கு நீங்கள் சேல் பண்ணலாம். ரெண்டு, ஒன்று இல்லை ரெண்டு நீங்கள் 50 ருபீஸ்க்கு சேல் பண்ணலாம். வாசலில் ரெண்டு சைடும் நம்ம வைக்கிறதுக்கு நிலவாசல் இருக்குது பார்த்தீங்க, அதில் சைடில் நம்ம போடுறதுக்கு உள்ளுக்குள்ளே பூங்கொத்து வச்சு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது இன்னும் கொஞ்சம் ஹைட் வேணும். இதை நம்ம 50 ருபீஸ்க்கு இதே மாதிரி போட்டு சேல் பண்ணலாம். மீதமான வயசில் நம்ம போடுறதுனால நமக்கு இது எல்லாமே லாபமாக தான் இருக்கும். விற்கிறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் சரி லாபமாக இருக்கும். அதனால இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஒத்து வரும். இது சின்னதாக பூஜை கூட மாதிரி கீழே நம்ம நெல்லிக்காய் முடிச்சு போட்டுட்டு மேலே நம்ம நார்மல் not போட்டுருக்கோம். அதுக்கடுத்து கிராஸ் not போட்டிருக்கோம். இந்த கூட உங்களுக்கு சின்னதாக பூஜை கூட மாதிரி இருக்குது. இது நம்ம 60 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். இது யூசேஜ் கம்மி, சின்ன சின்ன பொருட்கள் கொண்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும். அதனால இது நம்ம 60 ரூபாய்க்கு தான் சேல் பண்ண முடியும். இதோட யூசேஜ். அதுவே நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் not போடாமல் இதே பேட்டர்னில் நீங்கள் போட்டு இப்போ ரன்னிங் wire வச்சு போட்டுக்க பார்த்தீங்களா, இந்த பேட்டர்ன்லேயே நீங்கள் போட்டு கொண்டு வந்தீங்கன்னா 70 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். யூஸ் ஆகும். நம்ம யூசேஜை பொறுத்து தான் நம்ம விலை நிர்ணயம் பண்ண முடியும். ஸோ இதை நீங்கள் 60 ரூபாய்க்கு சேல் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் இதை ஹைட் பண்ணி இந்த மாதிரி கைப்பிடி போட்டு கொடுத்தீங்கன்னா சின்ன சின்ன பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெரிய கூடையை தூக்கி சமக்கிறதுக்கு சிரமப்படுறவங்களுக்கு இந்த கூடையெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நீங்கள் அதை 70 ரூபாய்க்கு வச்சு விற்கலாம். இந்த நார்மல் not இந்த கிராஸ் not போடாமல் நார்மல்லே போட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நீங்கள் 70 ரூபாய்க்கு விற்கலாம். 70 ருபீஸ்க்கு இதை நீங்கள் சேல் பண்ணலாம். வாங்க விருப்பம் உள்ளவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 9445266602. இந்த மாதிரி ஸ்மால் பாக்ஸும் நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இது எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நவராத்திரி ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி ஒரு சில ஃபெஸ்டிவல்ஸ்க்கு குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் குட்டி குட்டி பொருட்கள்லாம் போட்டு கொடுக்கலாம். இந்த சின்ன பேஸ்கெட், இந்த ஸ்மால் பாக்ஸ் நீங்கள் 30 ருபீஸ்க்கு சேல் பண்ணலாம். 30 ரூபாய்க்கு போட்டு கொடுக்கலாம் மூடியோடு சேர்த்து.
இது எல்லாமே மீதமான வயரில் நீங்கள் போடும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். அதனால் உங்களுக்கும் லாபமாக இருக்கும், வாங்குறவங்களுக்கும் லாபமாக இருக்கும். அதனால் நீங்கள் இதை தாராளமாக 30 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். சீக்கிரமாகவும் போட்டுடலாம், உங்களுக்கு ஈஸியான வேலை. ஸோ இதை நீங்கள் 30 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். இதே பாக்ஸில் இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். இதே நெல்லிக்காய் முடிச்சு தான் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் பாதி இந்த மாதிரி பாக்ஸும் நீங்கள் போடலாம். இது வந்து நமக்கு நார்மல் நாட்டில் போட்டிருக்கோம், இது நெல்லிக்காய் முடிச்சில் போட்டது. இந்த மாதிரி பாக்ஸும் நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இதை விட கொஞ்சம் கூடுதலாக போட்டு நீங்கள் மூடி போட்டும் கொடுக்கலாம். இந்த சின்ன ஸ்மால் இந்த பாக்ஸும் நீங்கள் என்ன செய்யலாம், 30 அல்லது 40 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். உங்களுக்கு கீழே பேட்டர்ன் மட்டும்தான் மாறும். இதை 30 அல்லது 40 ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது நீங்கள் இதில் வாங்க விரும்பினால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். 9445266602. வாங்க விரும்புகிறவங்க, விற்க விரும்புகிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends, மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். ஏற்கனவே 2 பார்ட் போட்டிருக்கேன், அது எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்கும். பேஸ்கெட் ப்ரைஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you friends, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.